வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செடி பார்க்க போகிறோம்னா பாருங்கள், இது அமுல் ஐஸ் கப்பு. பத்து ரூபாய்க்கு விற்கிற ஒரு கோன் கப்பு. இந்த கப்பு உங்கள் வீட்டில் வச்சு செடி வளர்க்குறதுக்கு இடம் இருக்கா இல்லையா? அந்த அளவுக்கு இதோட ஆச்சரியத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ இந்த கப்பு சைஸை பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு இருக்குது. அதில் மண் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சுக்கு தான் மண் இருக்குது. இதில் நான் என்ன செடி வளர்த்துருக்கேன்னு பாருங்கள். சொல்லுவாங்க சும்மா ஊண்டி வச்சுட்டுன்னு இது செய்கிறாங்கன்னு, அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வருங்க, தூக்குனா கப்பு தூக்குதா, அப்போ எவ்வளோ வேர் பிடிமானத்தோடு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த கப்பில் இது எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதுக்கு நான் எவ்வளோ இலை எடுத்து சாப்பிட்ருப்பேன்னு யோசிக்குங்க. இதை வச்சு உங்கள் வீட்டில் வளர்க்க இடம் இல்லைன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எல்லார் வீட்லேயும் வளர்க்கலாம். பாருங்கள் அதோட ஹைட்டை தெரிஞ்சிச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இது என்ன செடின்னு? ஓமல்லி செடி தான். எவ்வளோ வளர்த்தி எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி உயரம் வளர்ந்துருக்கு. இதில் என்ன உரம் இருந்திருக்கும், என்ன மணிக்கு இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் இதுக்கு பெரிய அளவில் உரம் போட மாட்டேன். வீட்டில் இருக்கிற வெறும் வெங்காயத்தை சருகும் முட்டைத்தோல் மட்டும்தான் மண்புழு உரம் எக்ஸ்ட்ரா போடுவேன், அவ்வளோதான். ஏன்னா அதை செரிக்கிறதுக்காண்டி போடுறது. அதோடய வளர்ச்சியை பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இப்போ இதில் எத்தனை இலை இருக்குன்னு பாருங்கள். மொதல் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, ஒரு பதினஞ்சு இலை இந்த நம்மளுக்கு இதில் இருக்குது. இது மாயம் இல்லை, மந்திரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஏமாத்துறோம்னு நினைக்கக்கூடாது. யூடியூப்புக்காண்டி யூடியூப்பில் பாதி பொய் பேசுவாங்க, ஆனால் நம்மகிட்ட அந்த இது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எந்த அளவு வேர் கொஞ்சம் தான் வந்திருக்கும். கீழே இருக்கும், வேறு தொட்டியில் இருந்திருக்கும்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, எதுவுமே கிடையாது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் செடி வளர்க்குறதுக்கு. இது வளர்க்குறதுக்கு இடம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா உண்மையிலேயே மனசு சங்கடமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மனம் இல்லாதவங்ககிட்ட போய் நம்ம பேசக்கூடாது. பாருங்க, ரெண்டு அடி இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மாடி தோட்டத்தோட ஆச்சரியம் நண்பர்களே. செம்ம ஃப்ரெண்ட்ஸ். பல ஆச்சரியங்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்தை வளர்த்தோம்னா. அங்கே பாருங்க, எத்தாப்புல ஓமவல்லி எப்படி போயிட்டுருக்காருன்னு, பக்கத்து வீட்டை பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருக்காரு. தாறுமாறாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வீட்டில் இருக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பனிக்காலத்துக்கு நல்லா செரிமானத்துக்கும் சரி, தொண்டை வலிக்கும் சரி, ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு செடி ஃப்ரெண்ட்ஸ். Thank you நண்பர்களே. பார்ப்போம், நாளைக்கு வேறு செடியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.